எல்லாருக்கும் வணக்கம். சமீப காலமாக பெண்கள் மீதான பாலியல் பலாத்காரம் ரொம்ப அதிகமா கூடிக்கிட்டே வருதுங்க. டிவியை திறந்தாலே செல்போன்ல நியூஸஸ் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டே இருக்கு. நீங்க இதை கூர்ந்து கவனிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் உங்களுக்கு புரியுங்க. என்னன்னா, நம்பர் 1, இதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பழகுன அறிமுகமான ஒரு ஆண்களிடம் போய்தான் இது மாதிரியான விஷயங்களை மாட்டிக்கிறாங்க பொம்பளை பிள்ளைங்க. ஒன்று, பெரும்பாலும் நான் சொல்றது பெரும்பாலும் கொஞ்சம் தான் வந்து அறிமுகம் இல்லாத ஆண்கள். ரைட். இதற்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா எப்படி உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்திக்கிறாங்க, அதுக்கு எது பயன்படுது அப்படிங்கிறத பத்தி நான் பேசணும்னா இன்ஸ்டாகிராம், அதை நான் சொல்ல நினைக்கிறேங்க. முன்னாடி வேற, ஆனா இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வரக்கூடியதுல என்ன ஆகுனா இந்த இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளே பண்ணுங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான பெண்கள் உறவை எதன் மூலம் ஏற்படுத்திக்கிறாங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல பார்த்து அதுல வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டான், ஐயோ என்னை அப்படி பார்த்துக்குவான், என் கூட அப்படி இருப்பான், எனக்காக உசுரை கொடுப்பான், இல்லைன்னா அதை தாண்டி காதலாகிறது, நம்புறது. இன்ஸ்டாகிராம்ல பார்த்து அவருடைய விஷயங்களை ஜட்ஜ் பண்ணி நம்பி அவர்கிட்ட போய் ஒண்ணு நட்பாகவோ அல்லது காதலாகவோ போறாங்க. அதுல சில பேர் என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி செய்தி பார்க்குறோமே, அது குளிர்பானத்துல ஏதோ மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டு பலாத்காரம் பண்ணிட்டாங்க. சில பேர் அந்த பலாத்காரம் பண்ணதை வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டி திரும்ப திரும்ப பண்றது. சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லிட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் என்பதெல்லாம் பார்க்குறோமே. இது ஒரு பக்கம். இப்ப அன்னோன் யாருன்னே தெரியாதவங்கட்டையும் சில பேர் சில பெண்கள் மாற்ற செய்திகளும் வருதே, குழந்தைகளாக இருக்கிறது, பள்ளி குழந்தைகளாக இருக்கிறதே, அதையும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் தான் மறுபடியும் அங்கே வந்து நிற்குது. இப்ப சமீபத்தில் கூட ஒரு செய்தி, இன்ஸ்டாகிராம்ல பழகின நண்பனை பார்க்கறதுக்காக சொல்லாம கொள்ளாம வேற ஒரு ஊருக்கு போய் நிற்கிறாங்க. அங்க ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, வானா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அதுல ஒரு பொண்ணை பலாத்காரம் செய்து விட்டார். இது ஒரு செய்தி. ஆக எங்க சுத்தினாலும் இப்ப ஒருத்தர் நமக்கு அறிமுகமாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொலை தொடர்பு ஒரு சாதனம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம். இது தாங்க ஒரு பெரிய கருவியா இருக்கு இன்னைக்கு. Instagram, Insta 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 கேட்கறாங்க. வேண்டவங்க என்ன டாக்டர் உங்களோட இன்ஸ்டா ஐடி இருக்கா? எங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டர் ஐடி மட்டும்தான் இருக்கு, இன்ஸ்டா ஐடிலாம் கிடையாது. என்ன இந்த இன்ஸ்டாகிராம் எப்படி இப்படி ஈர்த்துருச்சு? வெரி சிம்பிள்ங்க, ஒண்ணும் இல்லைங்க. அது இன்ஸ்டாகிராம்ல பெரும் பகுதி ஒன்னு இன்ஃபர்மேஷன், இன்னொன்னு என்டர்டைன்மெண்ட். இப்ப இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பெருசா கவர்றது இல்லை அதிகமாக, பட் அதுவும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் எளிதில் கவரக்கூடிய விஷயம் என்னன்னா என்டர்டைன்மெண்ட் தாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கும். எப்படின்னா, நம்மளை யாராவது ஒருத்தர் குதூகலப்படுத்திட மாட்டாரா அப்படின்னு ஒரு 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 மூலையில ஒண்ணு இருக்குங்க. அந்த மாதிரி நம்மளை குதூகலப்படுத்துறவங்க, நம்மளை என்கேஜ் பண்றவங்க, என்டர்டைன்மெண்ட் பண்றவங்க பார்த்தா நமக்கு பிடிக்குங்க. அது எளிதில் அட்ராக்ட் பண்ணும் ஒன்று. இரண்டாவது என்னன்னா, நாம ஏதாவது செய்யணும்னு நினைப்போம், ஆனா செய்ய முடியாத ஒரு ஆசைகள் இருக்கும், அபிலாசைகள் அப்படி கூட வச்சுக்கோங்களேன். செய்யணும்னு நினைக்கிற விஷயங்கள், கற்பனையான விஷயங்கள், நிராசையான விஷயங்கள், இத ஒருத்தர் பண்றாருன்னு பாக்குற பொழுது அதை பார்த்து நம்மளால எளிதில் ஈர்க்கப்பட்டு ரசிக்கப்படுகிறது.
அதுதாங்க இந்த இன்ஸ்டாகிராமோட பேசிக் சைக்காலஜி. இந்த ரெண்டு சைக்காலஜிக்குள்ளதான் இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா, இவங்க அவங்க அந்த இன்ஸ்டாகிராம்ல பண்ற சேட்டைகளோ, குசும்போ, ஜாலி, கேலி, கிண்டலு, அல்லது அவங்களுடைய சுய திறமையை காட்டுறதுக்காக அவங்க பண்ற விஷயங்கள், ஒன்று பாடியை காட்டுறது, இல்லைன்னா பேசுறது, இல்லைன்னா ஏதோ ஒரு செய்கையை கெடுத்துட்டு இன்ஸ்டால பதிவு செய்யறது, பராக்கிரம செயல்கள்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு போடுறது, வித்தியாசமா பண்றேன்னு சொல்றது, வித்தியாசமான முடி அலங்காரத்தை வருது, ஏதோ ஒன்று. இது இவனுக்குள்ள இருக்கிற அந்த அபிலாசையினுடைய உணர்வுகளோடு இந்த பெண்கள் பார்க்கிற பொழுது எளிதில் ஈர்க்கப்பட்டு அவர்கள் மீது கவரப்படுகிறார்கள். அது அப்படி ஆரம்பிக்கிற பொழுதே ஒரு அட்ராக்ஷன், ஒரு கவர்ச்சியோட தான் முதல்ல ஆரம்பிக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரியே பண்றாங்களே, எனக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கிறாங்களே, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ரசிக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உறவு வைத்துக்க முயற்சி செய்கிறார்கள். அப்ப அது அன்பு ஆரம்பிக்குது, நட்பா போகுது. சில பேர் நட்போட இருந்துக்கிறது, சில பேருக்கு அதையும் தாண்டி காதலா முடியுது, சில பேருக்கு அதையும் தாண்டி காமத்துல போய் கடைசியில முடிஞ்சிருதுங்க. இங்க பிரச்சனையே, நீங்க இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சினிமா தளம் மாறி, ஒரு தேட்டருக்கு போறோம், படத்தை பார்த்தோம், ஜாலியா இருந்தோம், என்ஜாய் பண்ணோம், கைதட்டினோம், வந்தோம், அன்னுக்குள்ள விட்டுட்டு வந்தோம் அப்படிங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த இன்ஸ்டாகிராம பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு வர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்ஸ்டாகிராம வர்றவங்களை நம்மளோட வச்சு உறவாக மாத்திக்க முயற்சி செய்யறீங்க பாத்தீங்களா, ஒண்ணு நட்பாகவோ அல்லது காதலாகவோ, அங்கதான் பிரச்சனையே வருது. ஏங்க இப்ப என்ன 2-3 சம்பவத்தை சொல்ல நினைக்கிறேன். சமீபத்தில் வந்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுடைய அம்மா அப்பா சொல்றாங்க, நீ சொல்றவன் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனது மட்டும் இல்ல அவனுக்கு இன்னொரு காதல் வேற இருக்காங்க சொன்னா அந்த பிள்ளை நம்பவே மாட்டாங்க. மகாத்மா காந்தி புத்தனுக்கு அடுத்து அவன் தான் யோக்கியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. கடைசியில எடுத்து கொண்டு போய் எல்லாம் போட்டோஸ் எல்லாம் காட்டுறதுக்கு ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங் ஆகுது. நான் இப்படி நினைக்கவே இல்லையே, என் மேல அவ்வளவு லவ்வா இருந்தானே, கேரிங்கா இருந்தானே, ஷேரிங்கா இருந்தானே, இப்படி பண்ணுவான் நான் நினைச்சே பார்க்கல, டிசப்பாயிண்ட் பண்ணிட்டானே, என்னால தாங்க முடியல. இது எனக்கு என் அன்பு குழந்தைகளே, என் அன்பு மக்களே, இன்ஸ்டாகிராம் ஒரு புதிய ஒரு பொழுதுபோக்கு தளம், நம்மளை கவரத்தான் செய்யும். இன்ஃபர்மேஷனை விட அதுதான் எளிதில் ஈர்க்கும். பட் அதை ஒரு வெறும் பொழுதுபோக்கா வச்ச வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதை தூக்கி உங்க மூளைக்குள்ள போட்டு உங்க வாழ்க்கையோட பொருத்தி துணையாகவே அதை வச்சுக்கிட்டு உறவுக்காக மாற்ற முயற்சி எடுத்தீங்கன்னா என்றைக்குனாலும் அது மைனஸாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.